நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் நங்கவள்ளி ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த நங்கவள்ளி ஆட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தையும் இருக்குங்க, மாட்டுச்சந்தையும் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நம்ம வீடியோ நிறையா பார்க்குறீங்க, நம்ம வீடியோ நிறையா பார்க்குறீங்க, இருந்தாலும் யாரும் அதிகமாக சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா? வார வாரம் நடக்கிற சந்தையோட வீடியோலாம் இடம்பெறுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சந்தை பார்த்திங்கன்னா நங்கவள்ளி சந்தைங்க. ஞாயிற்றுக்கிழமை வார வாரம் மாட்டு சந்தையும் இருக்குது. முன்னாடி மாட்டு சந்தை, பின்னாடி பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தை இருக்குங்க. வளர்ப்பு குட்டி, வெள்ளாடு, செம்மறி ஆடு எல்லாமே இருக்குங்க. இப்போ அடுத்ததாக ஒவ்வொரு வீடியோவில் என்னென்ன ஆடு, என்ன கிடாயி, என்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்களா நம்ம போடுற வீடியோலாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நம்ம நங்கவள்ளி சந்தைக்கே வந்த வெள்ளாட்டு கடாயிலே பெரிய கடாய் இதுதாங்க. விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரரூவா சொல்லி முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. தெவத்துக்கு கோயில் விசேஷத்துக்காக அந்த பெரிய வெள்ளாட்டு கடாய் வாங்கியிருக்காங்க. பாருங்கள், நல்லா உயரங்க, நல்லா நீட்டு போக்கு கடாய்ங்க, செமையான கடாய்ங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்குதுங்க. இந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து முப்பதாயிரம் சொன்னாருங்க. ரெண்டு கடாய், ஒரு கடாய் வந்து பதினஞ்சாயிரம் விலைக்கு சொல்லியிருந்தாராம். இவங்க பார்த்தீங்கன்னா ஜோடி இருபத்தி ஆறாயிரக்கு வாங்கிட்டாருங்க. ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவா வருது. ரெண்டுமே நல்ல தரமான கடாய்ங்க, நெட்டு போக்கு நல்ல சூப்பரான கடாய்ங்க. தெவத்துக்காக வாங்கியிருக்கிறதா சொன்னாங்க. நல்லா வளர்ப்பு கேட்ட மேச்சேரி இல்லை விலை வாங்கின ஆடுங்களாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஆடுங்க. எல்லாமே வந்து மறுக்காடு தாங்க. எல்லாம் வந்து இளஞ்சனங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா பத்து ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு முந்நூறு நானூறு ஐநூறுரூவா குறைச்சி கொடுக்கலாம்பா, வேணால் வளர்ப்புக்கு நல்ல தரமான ஆடுங்கிற மாதிரி. ஆடு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான ஆடுங்க. ரெண்டு குட்டியோடு இருக்குதுங்க ஆடு. ஆடு வந்து ரெண்டு குட்டியோட ரெண்டு பல்லு ஆடு தானுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு பிறவை குட்டி, ஒரு கெடா குட்டிங்க. விலை பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் சொல்லியிருந்தார். ஒரு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வந்தால் கொடுக்குறாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். குட்டி ரெண்டுமே வந்து நீட்டான குட்டி, நல்லா பால் வர்க்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஆடு வந்து மிரள் இல்லைங்க, நல்ல ஆடுங்கிற மாதிரி சொல்லி. கிடாய் பார்த்தீங்கன்னா நம்ம ச மேச்சேரி கிடாய்ங்க. ஒரு கிடாய் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற கிடாய் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் சொல்லியிருந்தார். இந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடாய், ஒரு கிடாய் பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. ஒரு ஐநூறு ஆயிரரூவானா கம்மியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பின்னாடி இருக்கிற அந்த ஆடு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருந்தார். ஆடும் சினையாடுங்க, மூணு மாதம் நாலு மாதம் சினைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி ஆடுங்க, குட்டியோடு இருக்குங்க. ஆடு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவா சொல்லியிருந்தார். குட்டி ஆடு வந்து பதிமூணாயிரம் சொன்னார்.
ஆடு நல்லா பால் குட்டிங்கிற மாதிரி தான் சொன்னார். குட்டி ஒரு குட்டி கெடா குட்டியும் இன்னொரு ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறகு குட்டியுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருந்தார். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற கடாய் பதினேழாயிரமும் பின்னாடி இருக்கிற அந்த செம்மறி கடாய் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஐநூறுங்கிற மாதிரி வாங்கியிருக்காங்க. ரெண்டு கடாயுமே தெவத்துக்காக வாங்கியிருக்காங்க. அவங்க மேச்சேரி பக்கத்தில் இருக்கிற ஒரு இது ஊரில் தெவங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது தெவத்துக்காக வாங்கியிருக்காங்க. இந்த பின்னாடி இருக்கிற ஆடு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. அதுவும் கறிக்காக வாங்கியிருக்காங்க. ஒரு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பெரிய பெரும் கடாயாக வந்திருக்குங்க. ஆடும் நல்லா தரமான ஆடாக இருக்குது. குட்டி கிட்டி எல்லாம் வந்தால் நம்ம சந்தையில் வாங்கி நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தீங்கன்னா நம்ம வெள்ளாடு செனையாடு பிற குட்டியோட எல்லாமே நல்லா வாங்கிக்கலாங்க. இந்த வெள்ளாடுலாம் பார்த்தீங்கன்னா செனைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எல்லாம் ரெண்டு மாதம் மூணு மாதம் செனைப்பா, வளர்ப்புக்கு நல்ல ப தரமான ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு பதிமூணாயிரம் சொல்லியிருந்தாருங்க. ஆடு பார்த்தீங்கன்னா நல்லா நெட்டு போக்கான ஆடுங்க, நல்லா தரமான ஆடுங்க, உயரங்க எல்லாம் நல்லா இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா பால் உறக்குங்கிற மாதிரி தான் சொன்னார். நம்ம வளர்த்துறவங்க தேவையானவங்க வந்தீங்க. இந்த மாதம் கோயில் விசேஷம் காளியம்மன் பண்டிகை மாரியம்மன் பண்டிகைலாம் அதிகமாக வரதுனால தெவம் இந்த மாதிரிலாம் வரதுனால நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான கடாயெல்லாம் நல்லா பெருங்கடாயெல்லாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் பதினஞ்சு பதினேழு பதினெட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒவ்வொரு கடாயும் ஒவ்வொரு விலை வரும்பா, நல்லா தரமான கடாயி, நீட்டு மோக்கான கடாயி. நம்ம விசேஷங்களுக்கெல்லாம் வேணுங்கிறவங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தை நங்கவள்ளி சந்தைக்கெல்லாம் சங்க நங்கவள்ளி சந்தை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா நல்லா தரமான கடாயெல்லாம் இந்த வாரம் வாங்கியிருக்கலாங்க. இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரமாக வந்தாலும் நல்லா. இந்த சேலம் கருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. இருபதாயிரம் சொல்லி ஒரு பதினெட்டு பதினெட்டரைங்கிற மாதிரி வந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே நல்லா கடாய்ங்க, நல்லா வாட்ட சாட்டமான கடாயி. விசேஷங்களுக்கெல்லாம் கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் வாங்கி இப்போ பயன்படுத்துறதுக்கு நல்லா தரமான கடாய்ங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வாரம் வாரம் வருவோங்க. எப்போ வந்தாலும் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொன்னாருங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தை கூட இது மாதிரி வரதில்லைங்க. இந்த மேச்சேரி ரக செம்மறியாடு பார்த்தீங்கன்னா ரெட்டை குட்டி தாடுங்க, தாயாடுங்க. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா பிறவு குட்டி, ஒரு குட்டி கெடா குட்டி இருக்குது. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. ஒரு ஐநூறு ஆயிரம்னா குறைச்சி கொடுக்கலாம்பா. ஏன்னா ரெட்டை குட்டி ஆடு, ஒரு பிறவு குட்டி, ஒரு கெடா குட்டி. ஆறு மாதம் மேய்ச்சா கூட இது ஆட்டோட காசு எடுத்தாலும் மீதி ஆடு பி ரெண்டு ஆடு வந்துரும்பாங்கிற மாதிரி. இந்த ஆடும் பார்த்திங்கன்னா குட்டியோடு இருக்குதுங்க. இந்த ஆடும் நல்லா நீட்டு போக்கான ஆடு, நல்லா கைப்பழக்க ஆடு தாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் சொல்லியிருந்தாருங்க. பதினாலாயிரம் சொல்லி இவங்க பதினோராயிரம் பதினோராயிரத்தி ஐநூறு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அநேகமாக இந்த வேலை முடிஞ்சிருக்குங்க. குட்டி பார்த்திங்கன்னா கெடா குட்டிங்க. குட்டி போட்டிங்கன்னா நல்லா கைப்பழம் ஆடு தாங்க. கொஞ்சம் தீனிக்கு இது கொஞ்சம் தண்ணி கிண்ணி நல்லா நீட்டாக வச்சா ஆடு தேறிக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
ஆடு பார்த்தீங்கன்னா ரெண்டும் விசேஷத்துக்காக வாங்கிட்டு போகிறாங்க. வளர்ப்பு கிளிங்க, கறிக்காக கறியாடுங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா தரமான வெள்ளாட்டு கடாய்ங்க. பாருங்கள், நல்லா நீட்டு போக்கான கடாய்ங்க. விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருந்தார். இவங்க ஒம்பது ஒம்பது ஐநூறு கேட்டுட்டு இருந்தாங்க. அநேகமாக இதுவும் முடிஞ்சிருங்க. செவத்துக்காக வேணும் கொடுங்க வாங்கிக்கிறேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்தீங்கன்னா ஜோடி ரெண்டுமே இருபத்தி ஆறுரூவா சொல்லியிருந்தாருங்க. ஒரு கடாய்க்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பக்கத்தில் இருக்கிறவ பார்த்தீங்கன்னா இவர் பதினோரு ரூபாய்க்கு வே கேட்டுட்டு இருந்தார். அநேகமாக இது வேலை முடிஞ்சிருக்குங்க. ஒரு ஐநூறு அறநூறுவாங்கிற மாதிரி டிஃப்ரெண்ட்டில் இப்போ போயிட்டு இருந்துச்சு. அநேகமாக இது விலை முடிஞ்சிருக்குங்க. இது வந்து இவங்க நிற்கிறவங்க தெவத்துக்கு வேணுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தெவம் கோயில் விசேஷம் தான் அதிகம். இந்த வெள்ளாட்டு கடாயும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கடாய்ங்க. கடாய் பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரூபா சொல்லியிருந்தாருங்க. ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா ரேட்டு சொல்லியிருந்தார். ஒரு பதினஞ்சு ரூபா சொல்லி ஒரு பதிமூணு பதிமூணு ரூபா வந்தால் கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஃபைனலாக ஒரு பதிமூணு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கிடாய் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டு போக்கான கிடாய்ங்க. நல்லா தரமான கிடாய்ங்க மூணு கிடாயுமே. இந்த செம்மறி கிடாய் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா பதினோரு ரூபா சொல்லியிருந்தாருங்க. வியாபாரிங்க பார்த்தீங்கன்னா விசேஷத்துக்கு வாங்குறீங்க ஒம்பது ஒம்பதரை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லை ஒரு பத்து ப பத்து பத்தரைனா. இதெல்லாம் மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி முந்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு நூறு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். குட்டி எல்லாமே கெடா. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நல்ல தரமான குட்டியெல்லாம் வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் மாதிரி நம்ம நிறையா வந்து நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா இந்த கடாயெல்லாம் நல்லா தரமான கடாயெல்லாம் வந்துருந்துச்சுங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. ஒரு மொத்தம் ஒரு நாலஞ்சு கடாய் வச்சுருந்தாரு. ஒரு கடாய் பதினஞ்சு ரூபா வரும்பா, ஒரு ஐநூறு ஆயிரம் ஒரு நூறு இரநூறு வந்தால் கூட முன்ன பின்ன கூட கொடுத்துர்லாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கிடாய் எல்லாமே நல்லா தரமான கிடாயாக தாங்க வந்துருந்துச்சு. வளர்ப்பு ஆடு பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ஒரு குட்டிங்க. விலை பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் சொல்லியிருந்தாருங்க இந்த ஆடு. இந்த பெரிய குட்டி பார்த்திங்கன்னா பதினாறு ரூபாய் சொல்லியிருந்தாருங்க. அது பார்த்திங்கன்னா கெடா குட்டிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரம்னா கூட முன்ன பின்ன தான் வாங்கிக்கலாங்க. ஆடு நல்ல ஆடு, பல்லு சேரலை, மூணு பல்லு நாலு பல்லு ஆடுங்கிறத மாதிரி தான் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி பால் குட்டி வளர்ப்பு ஆடு வேணுங்கிறீங்க வந்தீங்கன்னா நம்ம சந்தையில் வாங்கிக்கலாங்க. சேலம் கருப்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூவா அந்த ஆடும் குட்டியும் விலை சொல்லியிருந்தாருங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கெடா குட்டிங்க. ஆடு பார்த்தீங்கன்னா நல்லா த நீட்டு போக்கான ஆடுங்க, நல்லா உயரமான ஆடுங்க. வளர்ப்புக்கு நல்லா தரமான ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை பதினெட்டாயிரம் சொல்லியிருந்தாருங்க. ரெண்டுமே கெடா குட்டிங்க. பாருங்கள், இதுவும் நம்ம மேச்சேரி ரக செம்மறி ஆடுங்க. இதுவுமே குட்டியோடு இருக்குங்க. கெடா குட்டியோடு இருக்குது, பிறகு குட்டியோடு இருக்குங்க. ஆடு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் பதிமூணு பாஞ்சு இது மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு ஐநூறு ஆயிரம்னா முன்ன பின்ன வாங்கலாங்க. எல்லாமே வந்து வெள்ளா இது செம்மறி மேச மேச்சேரி செம்மறிங்க. இதில் குட்டி பார்த்தீங்கன்னா பிறகு குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம், கெடா குட்டி வேணாலும் வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பல்லு போடாத ஆடு இருக்குது, பல்லு போட்டது இருக்குது. ரெண்டு பல்லு மூணு பல்லு ஆடு தான். வெள்ளாட்டு கடாய் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் விலை சொல்லியிருந்தாருங்க. இங்கே பார்த்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு எட்டு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு இருந்தார். அவர் பத்து ரூபாய்க்கு மேலேனா பாருங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்பதரைனா கூட கொடுத்துருவாங்க. ஏன்னா குட்டி நல்லா தரமான குட்டிங்க, நல்லா வாட்ட சாட்டமான குட்டி, நல்லா நீட்டு போக்காக இருக்குது. கிடாயெல்லாம் நம்ம மேச்சேரி ரக கிடாய்ங்க, செம்மறி கிடாயி. ஒரு கிடாய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் மாதிரி விலை சொல்லியிருந்தாருங்க. ஏதோ ஐநூறு ஆயிரம் முன்ன பின்ன வந்தால் கொடுக்கலாங்க, எல்லாமே கொடுக்குறதாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாமே கிடாய் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டு போக்கான கிடாய்ங்க. எல்லாமே நல்லா நல்லா வாட்ட சாட்டமாக தான் இருக்குது. ஆடும் இருக்குது. அந்த ஆடு பார்த்தீங்கன்னா அந்த செங்கலரில் இருக்கிற ஆடு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். இந்த பெரிய கிடாய் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் விலை சொல்ல சொல்லியிருந்தாருங்க. உயரம் நல்லா ஹைட்டுங்க, நல்லா நெட்டு மோளை கடாயி, கொம்பு இல்லைங்க, நல்லா தரமான கடாயிங்க. விசேஷத்துக்கெல்லாம் நல்லா. இந்த செம்மறி கடாய் பார்த்தீங்கன்னா பதினாறுரூவா சொல்லியிருந்தாருங்க. இதுவும் கொம்புல நல்ல தரமான கடாய்ங்க, நல்ல நீட்டு போக்கான கடாய் தான். தெவத்துக்கு இது மாதிரி கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் நல்லா வாங்கி பயன்படுத்தலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ச நம்ம சந்தைக்கு அதிகமான கடாய் நிறையா வந்துருந்துச்சுங்க. இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு பதினாறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே நல்லா பாருங்கள், நல்லா தரமான கடாய், கொம்புலாம் நல்லா வாட்ட சாட்டமான கடாயாக இருக்குதுங்க. பக்ரீத்து இது மாதிரிக்கெல்லாம் வாங்கி வளர்த்து கூட நல்லா விற்கலாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் முன்னாடி இருக்கிற பெரிய கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு இருபது இந்த ரேஞ்சில் இருக்குதுங்க சொல்லியிருந்தார். தேவத்துக்கு இது மாதிரி கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் வாங்கிக்கலாங்க. ஏன்னா இந்த வாரம் கோயில் விசேஷம், தேவத்துக்கு தாங்க அதிகமாக கடாய் பெரும்பெரும் கடாயெல்லாம் வந்துச்சுங்க, நிறையா வாங்கிட்டு. இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா செனையாடுங்க. இவர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு. ரெண்டு மாதமாக மூணு மாதம் செனைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறேங்கிற மாதிரி சொன்னார். கிடா ஆடு பார்த்தீங்கன்னா நல்லா நெட்டு நல்லா உயரங்க, பால் உள்ள வர்க்கோழி, நல்லா பால் இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு தான் வாங்கியிருக்கிறேங்கன்னு சொல்லியிருந்தார். இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கிடாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாய் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் பாஞ்சாயிரம் பதினாறுரூவா வருங்க. அந்த பெரிய கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா விலை சொல்லியிருந்தார். இந்த கோயில் விசேஷம் பண்டிகை இது மாதிரிக்கெலாம் வாங்கி வாங்கிக்கலாங்க. குட்டியும் பாருங்கன்னா நல்லா நீட்டு போனக்கான குட்டி தாங்க, நல்லா வாட்ட சாட்டமான குட்டியாக தான் இருந்தது. நம்ம தேவைப்படுற நண்பர்கள் வந்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க. இதில் இருக்கிற குட்டி செம்மறி குட்டி இருக்குது, வெள்ளாட்டு குட்டி இருக்குங்க. குட்டி பார்த்தீங்கன்னா எட்டரை ஒம்பது ஏழுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். குட்டியோட சைஸை பொறுத்து இருக்கிற மாதிரி சொன்னார். இப்போ அவுக்குறவர் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருந்தார் விலை. இவங்க ஏழு ரூபாய்க்கு கேட்டுருந்தாங்க. இல்லைங்க ஒரு நூறு இரநூறுனா கொடுக்கலாங்க, இப்போல்லாம் குட்டியெல்லாம் க வெள்ளாட்டு கறியெல்லாம் ரொம்ப ஏறிடுச்சு, அதனால் ரேட்டு கட்டுப்படி ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அநேகமாக அந்த குட்டி விலை முடிஞ்சிருக்குங்க.
ஒரு ஏழரை ஏழே முக்காலுக்கெல்லாம் விலை முடிஞ்சிருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நங்கவள்ளி சந்தைக்குள்ளே வந்ததை செம்மறி கடாயி. இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருந்தார். பத்து ரூபா சொல்லி ஒரு ஐநூறு ஆயிரம், ஒரு நூறு இரநூறுவா. நம்ம நங்கவள்ளியோட மாட்டு சந்தையில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ எடுத்துங்க. அதிகமாக மாடுலாம் எடுக்கலை. அடுத்த வாரம் நல்லா நிறையா மாடு எடுக்கிறோம். இந்த மாடு கெடா கன்று கெடாரி பார்த்தீங்கன்னா நாலு மாதம் செனை. விலை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரரூவா சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. இதில் இருக்கிற கெடாரி கன்று எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம், பதிமூணாயிரம், ஒம்பதாயிரம் இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம சந்தையில் நங்கவள்ளி சந்தை ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா கெடாரி கன்று வாங்கிக்கலாம், செனையோட மாடு வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆடு மாடு எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தையில் ரெண்டுமே இருக்குது. கோழி சந்தை மட்டும் இல்லைங்க, பார்க்கலிங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தையும் இருக்குது, ஆட்டு சந்தையும் இருக்குங்க. நம்ம சேலம் கருப்பு ஆடு நம்ம எல்லா கெடாரி கன்று பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒம்பதாயிரம், பதினொன்று, பன்னெண்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா வளர்ப்புக்கு நல்லா தரமான கிடாய்ங்க க கிடாரி கன்று. இதில் பார்த்தீங்கன்னா வளர்த்தி வளர்த்தி நல்லா விற்கலாம், இல்லை செனை மாடை கூட மாற்றலாங்க. பின்னாடி இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா செனை மாடுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம் சொல்லியிருந்தாங்க.